சற்று முன்பு கோமாவிற்கு சென்ற ஸ்டாலினின் மகன் மரண படுக்கையா? என்ன ப்ரோ சொல்றீங்க, ஸ்டாலினுடைய மகனா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, மகனை போன்று இருக்கக்கூடிய நபர் துரை தயாநிதி. உங்களுக்கு துரை தயாநிதியை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே கோமாவிற்கு ஒட்டுமொத்தமாக சென்று இருக்கிறார் நம்முடைய துரை தயாநிதி அப்படின்ற அந்த விமர்சன பார்வை அப்படின்றது ரீசன்ட் டைம்ல வந்து முன்வைக்கப்பட்டது. உண்மையிலேயே அவர் அப்படிதான் இருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, எஸ், அது கிட்டத்தட்ட உறுதியான ஒன்று அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஐ மீன், கோமாவிற்கு செல்லக்கூடிய நிலைக்கு நம்முடைய துரை தயாநிதி தள்ளப்பட்டு இருக்கிறார் என்ற ஒரு விமர்சனம் பரவலாகவே வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கோமாவிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஸ்டாலினுடைய மகன் தள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல இந்த தேர்தலுடைய முடிவுகளுக்கு பிறகு நம்முடைய துரை தயாநிதி, ஐ மீன் தேர்தலுக்கு பிறகும் சவுக்கு சங்கர்லாம் வந்து பாத்தீங்கன்னா துரை தயாநிதிக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னும் போது நீங்களே பார்த்துக்கோங்க விஷயங்கள் எந்த மாதிரி எப்பேற்பட்ட நிலைகளை நோக்கிய நகர்வை எடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. கோமாவிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஸ்டாலினுடைய மகன் தள்ளப்பட்டிருக்கிறாரா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா இருக்கலாம். அதற்கான சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலில் அப்பல்லோவில் சேர்த்தார்கள், அதன் பிறகு சிஎம்சியில் சேர்த்தார்கள். எங்கு சேர்த்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றத திட்டவட்டமாக மீண்டும் மீண்டும் நிரூபணம் செய்யக்கூடிய விஷயத்த செஞ்சிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ கோமாவிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை தான் ஸ்டாலினுடைய மகனுக்கு இருக்கிறதா? ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மரண படுக்கையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நிலைகள் என்பது இருக்குமான்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணித்தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ இது போல நிறைய விதமான விஷயங்களை வந்து நம்ம பேச வேண்டிய அதே சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட இவருடைய தந்தை செய்த பாவம் மகனை இப்போ பலி வாங்க காத்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தினகரன் அலுவலகம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள நுழைஞ்சி எவ்வளோ அட்டுழியம் பண்ணி தினகரன் அலுவலகத்தையே உடைத்து எறிந்தார்கள், உங்களுக்கு தெரியும். அது இவருடைய தந்தை செய்த வேலை. காரணம் என்னன்னா, ஸ்டாலினுக்கு அதிக ஆதரவு இருக்கிறதா, கனிமொழிக்கு அதிக ஆதரவு இருக்கிறதா, அல்லது வேறு யாருக்கேனும் அதிக ஆதரவு இருக்கிறதா என்று கேட்க போய் அடி வாங்கிய பெருமை இவருக்கே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது மரண படுக்கையிலேயே இருப்பதாகத்தான் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அருண் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோமாவிற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் ஏற்கனவே அப்படிதான் இருக்கிறார். நீங்க பாருங்க, கூடிய விரைவில் ஒரு விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும், நிச்சயமா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். உண்மையிலேயே தமிழகத்துடைய முதலமைச்சரின் அண்ணன் மகனுக்கு என்ன ஆனது என்பதை பற்றி நீங்கள் கூடிய விரைவில் ஒரு முழுமையான தகவலை எதிர்பார்ப்பீங்க. நன்றி.